வணக்கம். ஃப்ளைட்டில் நிறைய பேருக்கு போகணும்னு ஆசை இருக்கும், எக்கச்சக்கமான பேர் போயிருப்பாங்க. அப்படி போனவங்க எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், ஃப்ளைட்டை பொறுத்த வரைக்கும் பவர் பேங்க்கு, லைட்ரு, அப்புறம் எலக்ட்ரானிக் சிகரெட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா என்னன்னு நமக்கு தெரியல, தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரியான பொருட்கள்லாம் ஃப்ளைட்டில் கொண்டு போக அனுமதி கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் கேட்குறப்ப ஓகே, இதெல்லாம் கொண்டு போனால் எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் அப்படிங்கிறதுனால இதை கொண்டு போக வேணாம்னு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்போ லக்கேஜுக்குன்னு தனியாக ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு இடம் இருக்கு, அதுல இதெல்லாம் கொண்டு போறதுக்கான ஒரு அனுமதியும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த பொருட்கள்லாம் கொண்டு போக வேணாம்னு சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா நிறைய விமானங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேங்காய் இருக்கு இல்லையா, இந்த தேங்காயை கொண்டு போக கூடாது அப்படின்னு சொல்றதா சமூக வலைதளங்கள் ஒரு நியூஸ் பரவிட்டு இருக்கு. எதுக்கு இந்த தேங்காயை கொண்டு போக கூடாது அப்படின்னு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தேங்காயானது எளிதில் தீப்பற்றக்கூடிய ஒரு பொருள், அதனால இதை கொண்டு போக வேணாம்னு சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. தேங்காய் எப்படி எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருளா இருக்கும்? அதுவே உள்ள இருக்கக்கூடிய அந்த சில்லெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஈரத்தன்மை வாய்ந்தது. நீங்க எவ்வளவு நேரம் அதுல தீ பொருத்தி வச்சா கூட அது தீ பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். இதே அந்த தேங்காய் தொட்டி மட்டும் இருக்கு அப்படின்னா அது கூட தீ பிடிக்கும். பட் தீ பிடிக்கிறதே ரொம்ப லேட்டா தான் பிடிக்கும். இப்படி இருக்கிற சமயத்துல தேங்காயம் கொண்டு போக வேணாம்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த சமூக வலைதளத்துல அந்த பதிவை பார்த்த உடனே நமக்கு வந்து ஒரு ஷாக் ஆயிடுது, என்னடா இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. இப்படி இல்லாம விமானத்துல வந்து சொல்றாங்க. அப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளிநாடுகளுக்கு இல்லாட்டி வெளி மாநிலங்களுக்கு வந்து போறவங்க அங்க இருக்கக்கூடிய ஒரு கோயில்ல போயிட்டு ஆஹ் அபிஷேகம் பண்ணிட்டு தேங்காயை வந்து ஒரு பிரசாதமா எடுத்துட்டு வர்றாங்க இல்லையா, இதை கூட வந்து விமானத்துல அனுமதிக்கிறது கிடையாது. அதற்கு காரணம் தேங்காய் என்பது எளிதில் தீப்பற்றக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அது எப்படி எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருளா ஒரு தேங்காய் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம அந்த வலைதளத்துல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி தேங்காயை காஞ்சு கொண்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க எது காஞ்சு கொண்டு வர போறாங்க? அபிஷேகம் பண்ண தேங்காயை அப்படியே கொண்டு வர போறாங்க. தேங்காயை காஞ்சு இருந்துச்சுன்னா அது எளிதில் தீப்பற்றக்கூடியது, அதுல இருக்க எண்ணெய் பிசுப்பு வந்து பாத்தீங்கன்னா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. காஞ்ச தேங்காய் எதுக்கு தேவையாவது ஃபிளைட்ல கொண்டு வர முடியுமா? எதுக்கு தேவையில்லாம காஞ்ச தேங்காய் கொண்டு வர போறாங்க? அப்படி காஞ்ச தேங்காய் கொண்டு வந்தா அதுல வந்து பாத்தீங்கன்னா கொப்பரை தேங்காய்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் இருக்கும், அதுல கூட தீ பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஆனா காஞ்ச தேங்காய் யாரும் கொண்டு வரதே இல்லை. இவங்க இந்த சமூக வலைதளங்கள்ல என்னத்தையாவது பேசணுமே அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு டாபிக் எடுத்து என்னத்தையோ ஒண்ணு பேசி விட்டு போவான். தேங்காயை விமானத்தில் கொண்டு போக கூடாது தடை அப்படிங்கிற மாதிரி போட்ட உடனே என்னது அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ள போய் படிக்கிறேன் பாத்தீங்களா. இதுக்காக தான் இவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே அதிகமா சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்ப தேங்காயை வந்து விமானத்துக்குள்ள கொண்டு போக முடியுமா முடியலையா? ஒரு தேங்காயை வச்சு காலாகாலத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனை பார்த்தீங்களா? என்ன பண்றது, அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு நம்ம நிலைமை அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு என்ன தோணுது? நீங்க விமானத்துல பயணிச்ச நிறைய பேர் இந்த வீடியோவை பார்த்திருக்கலாம், பார்த்துட்டு இருக்கலாம். உங்களுக்கு என்ன தோணுது? நீங்க என்னென்ன மாதிரியான பொருட்கள்லாம் விமானத்துல கொண்டு செல்ல அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வாங்கி புடுங்கி இந்த லக்கேஜில் கொண்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு நடந்த அனுபவங்களை, அந்த மன வருத்தத்தை, அந்த மன வேதனையை கீழே வந்து கமெண்ட் செக்ஷன்ல கொட்டிடுங்க, கொட்டி தீர்த்துருங்க. இந்த ஜென்மத்துல நம்ம அந்த பாவங்களை எல்லாத்தையுமே தீர்த்துருங்க. இந்த காணொலியை பத்தின உங்க கருத்து என்னமோ அதையும் கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. இன்னொரு ஒரு விஷயமான முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட சேனல்ல தமிழ் மன்னர்களோட வரலாறு, தமிழ் வரலாறு, அப்புறம் விண்வெளியை பத்தின ஆச்சரியமான உண்மைகள், பூமியில் நடக்கக்கூடிய நிறைய ஆச்சரியமான உண்மைகளை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம், இந்த இந்த விஷயத்தை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி பேச சொன்னீங்கன்னா அதையும் நம்ம எடுத்து பேசுவோம். அதுக்காக இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜாதியை போட்டுட்டு இந்த ஜாதியை பத்தின வரலாறு சொல்லுங்க எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. எதுக்கு தேவையில்லாம நம்ம பிரச்சனைக்குள்ள மாட்டிக்கிட்டு அப்படிங்கிறதுனால அந்த ஜாதியை பத்தில எந்த வரலாறையும் பேசாம அப்படி ஒதுங்கி போயிடுறதா. எதுக்கு ஜாதி மேலே கீழே பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு, எல்லாரும் சமம் அப்படிங்கறதான உண்மை. அதுக்காகவே ஜாதிய வரலாறு பத்திலாம் நம்ம இந்த சேனல்ல பேசுறதுல ஒரு சிலர் கேட்கறாங்க, இருந்தாலும் நாம இக்னோர் பண்ணிடுறோம். நாம ஏதாவது ஒரு அரசர்களோட வரலாறை பத்தி பேசினாலே இவர் எங்க ஜாதியா அப்படின்னு சொல்லி வந்து கீழே போடுறாங்க. அதுவே வந்து வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்டா அப்படிலாம் பேசுறீங்க, நான் பேசுனதுக்கு எதுக்கு சம்மந்தமே இல்லடா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு பேச தோணுது. இருந்தாலும் அந்த மாதிரி கமெண்ட்கள்லாம் வருது. என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன தோணுது, என்ன பேசலாம்னு தோணுதோ அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.